ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆதித்தன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Midway lifestyle ஸ்டைலினுடைய சேனல். இன்றைக்கி இந்த சேனல் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு சிக்கன் பிரியாணி பாஸ்மதி ரைஸ் வச்சு செய்ய போகிறோம். வடி பிரியாணி தான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான முறையில் செய்கிறோம். நல்லா டேஸ்ட்டான ருசியான. நான் ரெண்டு நிறைய முறை செஞ்சு பார்த்துருக்குறோம். வீட்டில் யாராவது எமர்ஜென்சி வந்துட்டாங்கன்னா டக்குன்னு இதை தான் செய்வோம். ஈஸியான முறையில் செய்கிறோம். ரொம்ப மசாலா கிடையாது, நிறைய இது கிடையாது. நல்லாயிருக்கும், ஈஸியாக இருக்கும், சிம்பிளாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இதுக்கு வெங்காய பச்சடி வச்சுக்கலாம், முட்டை வறுவல் வச்சுக்கலாம், கத்திரிக்காய் பச்சடி வைக்கலாம். நாங்கள் வெறும் த தேங்காய் ச பச்சடி வச்சுட்டு தான் சாப்பிட போகிறோம். முட்டை வறுவல் வச்சுக்கிறோம், அவ்வளோதான். பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலில் முதல் முறையாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் பட்டனை அமைச்சி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். ரொம்ப நன்றி. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். பிரியாணிக்கு தேவையான பொருளுங்க: வெங்காயம் ஒரு ஒன் ரெண்டு வெங்காயம் நல்லா மெலிசாக நீட் நீட்டாக கட் பண்ணது. சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி ஒரு ரெண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அஞ்சாறு மிளகா, தயிர், கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகா, பட்டை, லவங்கம், ஏலக்காய், இதெல்லாம் வந்து இதுக்கு தேவையானது. மசாலா பொருள்ன்றது காஷ்மீரி சில்லி இருந்தால் போடுங்க, இல்லாட்டி இது போடுங்க. அதுக்கு அந்த பக்கம் ஸ்டவ் ஒன்று வச்சு அதில் தண்ணி வச்சு ஒரு ஒன்றரை லிட்ரு ஒரு லிட்ரு த தண்ணி வச்சு அதில் பட்டை, லவங்கம், கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி போட்டு கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு அதில் கொஞ்சம் உப்பு போடுங்க. உப்பு வந்து நல்லா கொஞ்சம் தூக்கலாக தொண்டையில் வந்து உப்பு ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி தெரியணும், அந்த மாதிரி உப்பு போடுங்க. அப்போ தான் வந்து வந்து அது அரிசியில் வந்து போகும். அது போன பிறகு இந்த பக்கம் இன்னொரு பேனை, அந்த பக்கம் ஒரு பாத்திரத்தை வச்சு, நான் குக்கர் தான் வைக்கிறேன். ரெண்டு குக்கர் இருக்குது, குக்கரில் தான் வைக்கிறேன். அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறோம். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்ச பிறகு நல்லா சூடு காயணும். என்ன பட்டை, லவங்கம், ஏலக்காய் இது போட்டு பொரியணும் நல்லா.
காயவே இல்லை.
அது பொரிஞ்ச பிறகு அதில் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் போடுறோம். வெங்காயம் நல்லா ப்ரௌனாக ஆகணும், நல்லா ரெட் கலரில் பொன்னிறமாக வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கலரும் பிரியாணிக்கு அதுதான் கொடுக்குறது. அதனால் நல்லா வெங்காயத்தை நல்லா ஃப்ரை பண்ணுறோம் ப்ரௌனாக ஆகிற வரைக்கும்.
இது போடலையா? மிளகாத்தூள் மிளகாத்தூள் போட்டு தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தக்காளி போட்டு தான் போடுறோம்.
நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து காஷ்மீரி சில்லி, அப்படி இல்லாட்டி சில்லி பவுட்ரு, இல்லாட்டி சக்தி மசாலா, அது ரெட் சில்லி பவுட்ரு போட்டிங்கன்னா அது அந்த கலர் வரும், நல்ல கலர் வரும். அது ஒரு ரெண்டு டே சின்ன டே டீஸ்பூனில் ஒன்றரை டீஸ்பூன் போட போகிறேன். போட்டாச்சு. இப்போ நல்லா கலக்கி விட போகிறோம். நல்லா கலர் வரும். இந்த கலர் தான் பிரியாணிக்கு கலர், வேறு எந்த கலரோ எதுவும் சேர்த்த போகிறதில்ல. நாங்கள் இதே தான் சேர்த்த போகிறோம்.
வாசனை
புதினா கொத்தமல்லி தழை இப்போ போட்டு நல்லா வதக்கணும்.
அதுக்கப்புறம்
அப்போ தான் அந்த ஃப்ளேவர் வந்து கடைசி வரைக்கும் நல்லாயிருக்கும். எல்லா பிரியாணி ஃபுல்லாக தெரியும். அந்த என்னுடைய இது வாசனை நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி புதினாலாம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி பழம் நறுக்கி வச்சுருக்கிறத தக்காளி பழம் சேர்த்து நல்லா வதக்கணும். நல்லா ஃப்ரை பண்ணுறோம்.
என்னது
உப்பு போடலாம். சீக்கிரம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்தணும். இந்த உப்பு வந்து ச பிரியாணிக்கு எல்லாத்துக்கும் போடுற மாதிரி சேர்த்துருங்க. அப்புறமா லாஸ்ட்டாக தண்ணி ஊற்றிட்டு செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் இப்போ எடுத்துருக்கிறது வந்து ஹாஃப் கேஜி பிரியாணி தான். Half K G rice, half K G chicken எடுத்துருக்கிறேன். நல்லா இந்த மாதிரி தொக்கு மாதிரி வரணும். நல்லா எவ்வளோ மசாலா தக்காளி வெங்காயம்லாம் வதங்குறதோ இது பண்ணணும்.
நல்லா சுத்தமாக வலிக்கும்.
இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து தயிர் ஊற்றுறோம். தயிர் ஊற்றுறோம். ஒரு கால் கப்பு ஊற்ற போகிறேன். கால் கப் தயிர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். கால் கப்புனாக்க ஒரு ஒன்றரை குடி குழிக்கரண்டி ஊற்றுனீங்கன்னா போதும்.
இது இதுமா ஜவ்வரிசி
நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு அது நல்லா அந்த மசாலாவோட மிக்ஸ்.
ஜவ்வரிசி.
வதக்கிக்கிட்டு இருக்கிறது அந்த பக்கம் தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அரிசி ஊற வச்சுருக்கிறோம். நான் மூணு கிளாஸ், அதாவது half K G half K G rice வச்சுருக்கிறேன். நான் எந்த பாத்திரத்தில் எந்த கிளாஸ்லேயும் எந்த அளவில் எடுக்கணும்னா மூணு கிளாஸ் எடுத்து அதை ஊற வச்சுருந்தேன்.
இருக்கிற அரிசியில் மூணு அரிசி
அதை வந்து அந்த தண்ணியில் போட்டு ஒரு ஆஃப் பாயில் தண்ணி அரிசி எடுத்து இப்படி பார்த்தாக்கா உடையணும், ஒரு பதம் வரும், அது பார்த்தா தெரியும்.
மூணு நல்ல ஆசிரியர், நல்ல அரிசி.
காமிக்கிறேன் அது இது பண்ணுறப்போ அந்த மாதிரி வந்தோன்னா அது ஓப்பனாக விட்டுட்டு நல்லா கொ நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இங்கே பிரியாணிக்கு தாளிப்பு தாளிச்சாச்சு. இப்போ வந்து சிக்கனை போட்டு தண்ணி தண்ணி ஊற்றி அது மூணு கிளாஸ், நாங்கள் மூணு மூணு கப்பு மூணு எந்த அளவில் எடுக்கிறீங்களோ அந்த மாதிரி அதில் வந்து ஒரு கப்பு, இப்போ மூணுக்கு ஆறு ஊற்றுவோம், ஒன்றுக்கு ரெண்டுன்ற மாதிரி. நான் இதில் வந்து அஞ்சு தான் ஊற்ற போகிறேன். ஏன்னா ஊற வச்சுட்டு இருக்குது ஏற்கனவே, அதனால் அஞ்சு கப்பு ஊற்றினாவே போதும் பாஸ்மதி ரைஸ்க்கு. ஊற வைக்காத அப்படியே டைரெக்டாக கழுவி
மூணுக்கு ஆறு.
அஞ்சு ஊற்றணும்.
போட்டாக்க இதாகும், ஆறு ஊற்ற வேண்டியதாக இருக்கும். ஊற வச்சு ரொம்ப நாளாச்சு, இப்போ வேக வச்சு வேறு போடுறோம். வடிக வடி பிரியாணின்றதுனால அஞ்சு கப் இருந்தால் போதும். நான் இந்த கிளாஸில் தான் மூணு கிளாஸ் எடுத்தேன். அதில் வந்து அஞ்சு கிளாஸ் தண்ணி இதில் ஊற்றியாச்சு. அது நல்லா இப்போ கொதிக்கணும். தண்ணி கொதி வரப்போ சிக்கனை போட்டு கொஞ்ச நேரம் மூடி விடணும். இந்த பக்கம் அந்த சாதம் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டு நல்லா கொதி வந்துடுச்சு. அரிசி போட்டு ஊற வச்ச அரிசியை போட்டு கரெக்டாக ரெண்டே நிமிஷம்தான், ரெண்டு நிமிஷத்தில் அது கரெக்டாக அந்த பதத்துக்கு வந்துடும். வடிகட்டி வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே இங்கே ரெடியாக இருக்கணும். சிக்கன் வந்து போட்டு எல்லாம் மசாலாலாம் போட்டு இது பண்ணணும்.
ம் வச்சிருச்சு தண்ணி.
பாருங்கள், சிக்கனை போ போட்டாச்சு, தண்ணி கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து சிக்கனை போட போகிறோம். சிக்கனை போட்டு மேலே த கலக்கி விட்டுட்டு மேலே மூடிட போகிறோம். அந்த இன்னொரு முறை கொதி வரப்போ ஓப்பன் பண்ணி அரிசி கொட்டிடுறோம்.
ஒரு இதில் கூட சிக்கன் சாப்பிட்றது இல்லை.
ரைஸ் வெந்தது அந்த பாயில் பண்ணி ஆஃப் பாயில் பண்ணி எடுத்துருக்கோமே அந்த ரைஸை கொட்டி சால்ட்டு பார்த்துட்டு மூடி தம் வச்சிடுறது, அவ்வளோதான். ஸ்லோவில் சிம்மில் வைக்கணும் தம்மு. சிம்மில் வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அந்த சைட்லேருந்து புகை போகும், ஆவி வரும்.
தெரியாத பாருங்க.
அப்புறமேல சிம்மில் வச்சிட்டிங்கனாக்கா அது ஒரு பத்து நிமிஷம், அவ்வளோதான். தண்ணியினுடைய அளவு கரெக்டாக இருக்கும் பாருங்கள். அஞ்சு கிளாஸ் வச்சாக்கா அந்த லெவலாக இருக்கணும். அரிசி, மட்டன், மசாலா எல்லாமே வந்து அந்த லெவலில் இருக்கும். இப்படி இருக்கணும். அது இப்போ தான் கரெக்டாக இருக்கும் தண்ணி. இதுக்கு மிச்சம் போட்டால் தண்ணி ஜாஸ்தி ஆகிடும், கம்மியாக வச்சிங்கன்னா கீழே அடி பிடிச்சிரும். அதனால் இந்த லெவல் கரெக்டாக இருக்கட்டும். இதுதான் உங்களுக்கு அளவு. நீங்கள் அரிசி போட்டு தண்ணி ஊற்றினாலும் டைரெக்டாக இது பண்ணாலும் இதோட கொஞ்சம் மேலே இருக்கும்.
தூள் போடுறோம்.
வடி பிரியாணி இல்லாமல் டைரெக்டாக அரிசி போட்டிங்கனாக்கா மட்டனில் மட்டன் நல்லா இது பண்ணிவிட்டு இது போட்டுடணும்.
சரிங்களா?
உப்பு இப்போ டேஸ்ட் பண்ணிவிட்டு கம்மியாக இருந்ததுன்னா கொஞ்சம் போட்டு கச கலக்கி விட்டுக்கலாம். லெமன் ஒரு ஆஃப் லெமன் புழிஞ்சு விட்டுறணும். இந்த ஸ்டைலில் புழிஞ்சி ரொம்ப அரிசி உடைக்கக்கூடாது.
கம்மியாகிடுச்சு.
கலர்றப்போ நிதானமாக அப்படியே சைடாக அப்படி திருப்பி பாருங்கள், இந்த மாதிரி ஆ அப்படி அந்த மாதிரி செஞ்சு இந்த மாதிரி செய்யணும். ஓகேங்களா? அவ்வளோதான், இது முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து தம் போடுற போகிறோம். மேலே ஒரு பிளேட் வச்சு குக்கரை மூடி போடுறதில்ல, இந்த மாதிரி ஒரு பிளேட் வச்சு இது பண்ணிட்டு போகிறோம். பாருங்கள், பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. கரெக்டாக இருபது நிமிஷத்தில் பிரியாணி பில்குல் பர்ஃபெக்டாக ஆகிடுச்சு. அரிசிலாம் சும்மா நல்லா அப்படியே பள பளன்னு வந்துடுச்சு, சிக்கனும் வெந்துடுச்சு, நல்லா இருக்குது. இதை அப்படியே மூடி ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் கழிச்சு தான்.